ஹாய் குட்டீஸ், இது பூமியுடன் கதை கேட்கும் நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட பேரு the birthday cake. எழுதினவங்க ஆண்ட்லிப் வசீத், படம் வரைஞ்சவங்க கபினி அமீன். சரி, கதைக்குள்ள போவோமா? அந்த தெரு முடிவுல ஒரு பழைய மஞ்சள் நிற வண்ணம் பூசின கிரீச் கிரீச்னு சத்தம் போடுற கேட்டோட இருக்கிற வீடு இருந்துச்சு. ஒரு வயசான பாட்டி தனியா அங்க வசிச்சுட்டு வந்தாங்க. அருண், சுப்பு, ராதா, உமா அந்த வீட்டு பக்கம் இருக்கிற தெருவில் கத்திக்கிட்டும் சத்தம் போட்டுக்கிட்டும் எப்பவும் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அவங்க பந்து அந்த பாட்டி வீட்டில் விழுந்துச்சு. அந்த பந்தை எடுக்க காம்பவுண்டு சுவர் ஏறி தோட்டத்துல குதிச்சாங்க. அப்போ கிரிச் அப்படின்னு திடீர்னு சத்தம் போட்டுட்டு அந்த கதவு திறந்துச்சு. அதுல இருந்து ஒரு பாட்டி வெளியே வந்தாங்க. அருண், அந்த பாட்டி தவழ்ந்துட்டே வராங்கடா அப்படின்னு சொன்னான். உடனே ராதா அமைதியாருன்னு சொன்னான். எல்லாரும் பயந்துட்டு அங்கிருந்து ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டி வீட்டு பக்கம் அவங்க விளையாடுறது இல்ல. ஒரு நாள் போஸ்ட்மேன் அந்த பாட்டிக்கு வந்த கடிதத்தை கொடுத்ததை பார்த்தாங்க. உடனே போஸ்ட்மேன் கிட்ட போய், நீங்க என்ன அந்த பாட்டி கிட்ட கொடுத்தீங்க அங்கிள் அப்படின்னு உமா கேட்டா. அதுக்கு போஸ்ட்மேன் சொன்னாரு, இன்சூரன்ஸ் கம்பெனில இருந்து வந்த பர்த்டே கார்டுன்னு. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு ராதா கேட்டா. போஸ்ட்மேன் இல்லைன்னு தலையாட்டிக்கிட்டே, வயசானவங்களுக்கு பர்த்டேக்கு விஷ் பண்ற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாரு. உடனே சுப்பு, அது அப்படி இல்லை, அவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்கன்னு சொன்னான். அதுக்கு ராதா, அந்த பாட்டிய பார்த்தா அவங்களுக்கு 100 வயசுக்கு மேல ஆயிருக்கும், அதுதான் பர்த்டேக்கு யாரும் விஷ் பண்ண இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். உடனே அருண், நாம் அந்த பாட்டிக்கு பர்த்டேக்கு வாழ்த்து சொல்லலாமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு ராதா, நாம ஏன் அந்த பாட்டிக்கு பர்த்டேக்கு ஒரு கேக் செஞ்சு தரக்கூடாது அப்படின்னு கேட்டா. உடனே எல்லாரும் ராதாவை பார்த்து முறைச்சாங்க. கலக் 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 கலக். என்ன சத்தம்? ராதா வீட்டு சமையல் அறைக்குள்ளேன்னு பாப்போமா? ஆடாடா, 4 பேரும் பாட்டிக்காக கேக் செய்யறாங்க. ராதாவோட அம்மா அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. அவங்க கேக் எடுத்துக்கிட்டு போய் பாட்டி வீட்டு காலிங் பெல் அடிச்சாங்க. பாட்டி மெல்ல தவழ்ந்துக்கிட்டே வந்து அந்த கதவை திறந்து பார்த்தாங்க. ஹாப்பி பர்த்டே பாட்டி அப்படின்னு இவங்க 4 பேரு கத்துனாங்க. அந்த பாட்டி அப்படியே எதுவும் சொல்லாம அமைதியா நின்னாங்க. அப்புறம் அவங்கள உள்ளார கூப்பிட்டு சோஃபாவை காட்டி உட்கார சொல்லிட்டாங்க. பாட்டி கிச்சனுக்குள்ள போய் கத்தி எடுத்துட்டு வந்து கேக்கை கட் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்தாங்க. உடனே அருண், பாட்டி நீங்களும் சாப்பிட்டு பாருங்க உங்க பர்த்டேக்காக செஞ்சது தானே அப்படின்னு சொன்னான். பாட்டி தலையாட்டிக்கிட்டே கொஞ்சமா சாப்பிட்டாங்க. அப்போ அந்த டேபிள் மேல இருந்த போட்டோவை ராதாவும் உமாவும் பார்த்தாங்க. அதுல பாட்டி அவங்களோட சின்ன வயசுல அழகா சிரிச்சுக்கிட்டே இருந்ததை பார்த்தாங்க. நாலு பேரும் போயிட்டு வரோம் பாட்டின்னு சொல்லிட்டு கிளம்புனப்போ, உங்க பால் எடுத்துட்டு போங்கடா பசங்களா அப்படின்னு பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு தடவை பால் பாட்டியோட தோட்டத்துல விழுந்துச்சு. பாட்டி சிரிச்சுக்கிட்டே பந்தை எடுத்து திரும்ப குழந்தைங்களை நோக்கி வீசுனாங்க குட்டீஸ். ஓகே, இப்போ ஒர்க் ஷீட் பண்ற நேரம். நீங்க உங்களோட தாத்தா பாட்டியோட சேர்ந்து என்னவெல்லாம் பண்ணுவீங்க, அப்புறம் அவங்க கிட்ட வாரத்துல எத்தனை நாள் பேசுவீங்கன்னு இந்த ஒர்க் ஷீட்ல எழுதுங்க. நன்றி. மீண்டும் வேறொரு கதையோடு சந்திப்போம்.